ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன், சின்ன கப்பு தான். ஒரே ஒரு தக்காளி பெரிய தக்காளியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். தேவையான அளவு பூண்டு எடுத்துக்கலாம். தவா காஞ்சிச்சு, வேர்க்கடலை கொட்டி வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், வேர்க்கடலை நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ கொஞ்சம் இதில் எண்ணெய் விட்டுக்கலாம். இது நம்ம ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சிருந்தேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளி வதங்கி போயிடணும். நல்லா வதங்கி நேரத்தில் எடுக்கணும். இது கொஞ்சமாக வதங்கிறதுக்கு கல் உப்பு போட்டுடலாம். பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து அதோடு சேர்த்து நல்லா வறுத்து எடுக்கலாம். ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தக்காளியோடய சேர்ந்து நல்லா வறுபட்டு போயிடும். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மிளகாய் ரொம்ப காரம், அதனால் நான் 4 மிளகாய் சேர்க்குறேன். இதையும் அதில் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, சின்ன துண்டு புளி ஒன்று சேர்க்குறேன். இதையும் சேர்த்து அதில் வறுத்து எடுத்துக்கலாம். போட்டு சின்னதாக ஒரு துண்டு தேங்காய் எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிள்ளை போட்டுடலாம். அதுவும் சேர்த்து எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். 4 பல்லு பூண்டு எடுத்துருக்கிறேன், தொல்லி உளிக்காம தான் எடுத்துருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்து வறுத்துக்கலாம். பாருங்க, எல்லாம் சேர்த்து வறுபட்டு போச்சு. இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும். பாருங்க, ஒன்றும் பாதியமாக தோல் நீக்கி எடுத்தாச்சு. சுத்தமாக எடுக்கணுங்கிறதில்ல, ஏதோ ஒன்னாரா இருக்குது. இதை அப்படியே கூட சேர்த்து சட்னி அரைச்சிக்கலாம். இப்போ அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ வறுத்து எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, இந்த தேங்காய், தக்காளி, ஜீரகம், மல்லி, புளி எல்லாம் சேர்த்து, பூண்டு எல்லாம் சேர்த்து வறுத்ததெல்லாம் இதில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளியிலும் உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ இது கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த வேர்க்கடலை சட்னி இப்படி ஆட்டி சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கே அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். நான் செஞ்ச மாதிரியே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தோசை, இட்லி, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.